அல்லாஹ் மௌலை. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ எந்த தெய்வத்தையெல்லாம் கும்பிட்டிருக்கிறாய்? எத்தனையோ தெய்வத்தை கும்பிட்டிருக்கலாம். ஆனால் என்னிடம் வந்திருக்கிறாயே, இந்த நிமிடம் என் பிள்ளையாகிய நீ எப்பொழுது எதை கேட்டாலும் நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ சரியான விதை, ஊட்டச்சத்து அதிகமான விதை. நீ பதர் அல்ல. நெற்களிலே இருக்கிறதே பதர், அதுபோல நீ உன்னை நீயே நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னை நீயே தாழ்த்தி கொண்டு நீ வாழ்வதற்கு தகுதியற்றவன் என்கின்ற எண்ணத்திலேயே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆகையினாலே உன்னுடைய வாழ்க்கை கீழ்மட்டத்திலே அடிமட்டத்திலே சென்று கொண்டிருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, நீ நல்ல விதை, ஊட்டச்சத்து மிகுந்த என் ஜோல்னா பையில் இருக்கிற நல்ல விதை. நீ எப்படி நட்டாலும் நீ முளைப்பாய், எப்படி இருந்தாலும் நீ முளைப்பாய். தலைகீழாக நட்டாலும் கூட தலை நிமிர்ந்து முளைத்து மேலே வருவாய். அதுதான் என் பிள்ளையினுடைய மதிப்பு. ஆகையினாலே என் அன்பு பிள்ளையே, நீ ஒரு காலும் ஒரு காலும் தோற்று போகவே மாட்டாய். நான் இருக்கிறேன். நீ என்னை நம்பு, உன்னை நம்பு, பிறகு இந்த ஊரே உன்னை நம்பும். என் அப்பா சொன்னதை நான் கடைபிடிக்கிறேன் என்று எப்பொழுது நீ உன்னுடைய எண்ணத்திலே நினைத்து கடைபிடித்து வருகிறாயோ அந்த நிமிடம் முதல் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும் என்பது நிச்சயம். நீ இந்த நிமிடத்திலே, இந்த வாழ்க்கையிலே, இந்த நேரத்திலே உனக்கு நேரம் இருக்காது, நேரம் இருக்காது. இந்த அவசர உலகத்திலே, இந்த டிஜிட்டல் வேர்ல்டு என்று சொல்லக்கூடிய இந்த நிமிடத்திலே உனக்கு நேரம் இருக்காது என்பதனாலே நான் புராணங்களை, இதிகாசங்களை, வேதங்களை எல்லாவற்றையும் கற்று தேர்ந்து படித்து இரண்டே இரண்டு மாத்திரைகளாக உனக்கு நான் தந்திருக்கிறேன். அந்த மாத்திரைகளை நீ உண்டு வந்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையிலே நலம் பெறுவாய், வளம் பெறுவாய், பாதுகாப்பாக இருப்பாய். அந்த மாத்திரைகளின் பேர்தான் ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று பொறுமை. இந்த பொறுமையையும் நம்பிக்கையையும் நீ கடைபிடித்து வந்தாயானால் கண்டிப்பாக இந்த வாழ்க்கையிலே வளம் பெறுவாய், நலம் பெறுவாய், வெற்றி பெறுவாய், பாதுகாப்பாக இருப்பாய். என் அன்பு பிள்ளையே, அப்பா சொல்லுகிறேன், அப்பா சொன்னதை நீ கேட்டு நடந்து கொண்டு வா. உன்னுடைய வாழ்க்கையிலே, உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் வந்து கொண்டே இருப்பேன், நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.